ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோன்னா, பலாப்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட்டு தாங்க. சீசன் டைமில் கண்டிப்பாக ஒரு டைம் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருள் நூறு ரவா, முந்திரி, பலாப்பழம், சர்க்கரை, குங்குமப்பூ. பலாப்பழம் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சொலை எடுத்தால் போதும். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போது குங்குமப்பூவை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் கலர் இறங்கும். இது உங்களுக்கு குங்குமப்பூ இல்லைன்னா விடுங்க, ஆப்ஷனல் தான். ஆனால் கண்டிப்பாக குங்குமம் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ கடாயை காய வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரௌன் ஆனதுக்கு பிறகு அதே நெய்யில் நம்ம ரவாவை சேர்த்துக்க வேண்டியதான். இது கிராம்பு, கிராம்பு மூணு சேர்த்துட்டு ரவாவை அதில் வறுத்துக்கலாம். நூறு ரவா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். பொதுவாக Kesari எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அதில் பலாப்பழம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும். அப்படி ஒரு டேஸ்ட்டு. பலாப்பழத்தை சும்மா சாப்பிட்றதே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி ரவாவை வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க. பலாப்பழத்துலேயும் செய்யலாம், மாம்பழத்துலேயும் செய்யலாம். தண்ணி ஒன்றரை கப்பு சேர்த்துருக்கேன். இப்போது ரவா நல்லா வெந்து வரட்டும். பலாப்பழத்தில் செய்கிறப்போ இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்குது. அந்த வாசனை, பலாப்பழ வாசனை அப்படி இருந்துச்சுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இப்போது மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிரும். இப்போது நம்ம என்ன செய்யணும், கிளறி விட்டு சர்க்கரை எல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ண வேண்டியதான். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சர்க்கரை நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கூட வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், கரைச்சி குறைச்சிக்கலாலும் குறைச்சிக்கிறங்க, அது உங்கள் விருப்பம். Kesari பொதுவாக சுள்ளுன்னு இனிச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நான் கூடவே தான் சேர்த்துருக்கேன். இப்போது குழிக்கரண்டியில் எந்த வாசனையும் இல்லாத ஆயில் சேர்த்துக்கலாம், ரீஃபண்ட் ஆயிலு. நம்ம ஃபுல்லாக நெய்யிலே பண்ணால் ஒரு திகட்டும். அதே சமயம் நம்ம ஆயிலில் செஞ்சோம்னா அந்த ட்ரைனஸ் இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பலாப்பழத்தை நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணிட்டு வரலாம். பொதுவாக முக்கனியில் பலாப்பழமும் சேர்ந்துருக்கு. ஸோ சும்மா சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த Kesari கூட சேர்க்குறப்போ அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக்கி இந்த ரவா கூட சேர்த்துக்குங்க. சிம்பிள் டிஷ் தாங்க, அதே ஹெல்த்தியாகவும் அதே டேஸ்ட்டாகவும் ஜாஸ்தியாக இருந்துச்சுங்க. இப்போ இந்த குங்குமப்பூவை சேர்த்துக்கலாம். நம்ம வேறு ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, Kesari பவுட்ரு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த மாதிரி எல்லோ கலரில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுதான் இதுக்குள்ள கலரு. ஏன்னா பலாப்பழமும் எல்லோ, இப்போ நம்ம சேர்த்துருக்க குங்குமப்பூ அது ரெண்டும் ஒரு சேர்ந்து ஒரு சூப்பரான கலருங்க. இப்போ நெய் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி பிரிஞ்சு வர்றப்போ நம்ம பலாப்பழத்தை ஒரு ஒரு ரெண்டு மூணு பலாப்பழத்தை சொலைய நம்ம குட்டி குட்டி பீசஸாக நறுக்கி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக இதை வந்து வறுத்து முந்திரியோட ஆட் பண்ண வேண்டியதான். அப்போது நம்ம சாப்பிட்றப்போ முந்திரி வாயில் தட்டு போடுறப்போ இதுவும் நமக்கு பலாப்பழத்தோடு சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யாரும் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலும் இந்த மாதிரி செய்யலாம். டிஃப்ரெண்ட்டாக செய்கிறப்போ நம்மளுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். பத்து அதிகபட்சமாக இருபது நிமிஷத்தில் சூப்பரான ஒரு Kesari ரெடி ஆயிடுச்சு. எடுத்து சர்வ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
Thank you for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.